2025இல் பல நிறுவனங்களில் நடந்த பணி நீக்கங்களில் நடுநிலை மேலாளர்களே, மிடில் மேனேஜர்ஸ், மிக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் செயற்கை நுண்ணறிவின், ARTIFICIAL INTELLIGENCE, வளர்ந்து வரும் திறன்களே ஆகும். ARTIFICIAL INTELLIGENCE இன் தாக்கம். பணிகளை தானியங்குபடுத்துதல், ஆட்டோமேட்டிங் டாஸ்க்ஸ். ARTIFICIAL INTELLIGENCE இப்போது திட்டமிடுதல், பிளானிங், தரவு மேலாண்மை, டேட்டா மேனேஜ்மெண்ட், அறிக்கைகள் தயாரித்தல், ரிப்போர்ட் ஜெனரேஷன் போன்ற நடுநிலை மேலாளர்கள் பொதுவாக செய்யும் பல பணிகளை தானாகவே செய்யக்கூடியதாக மாறிவிட்டது. இதனால் மனிதரின் தேவை குறைகிறது. திறன் இடைவெளி. டிசிஎஸ் நிறுவனம் 1,14,000 பணியாளர்களுக்கு ARTIFICIAL INTELLIGENCE பயிற்சி அளித்த போதிலும், பல நடுநிலை மேலாளர்கள் இந்த புதிய தொழில்நுட்பங்களுக்கு தங்களை தகவமைத்துக் கொள்வதில், அடாப்டிங், சவால்களை எதிர்கொண்டனர். இதன் காரணமாக அவர்கள் புதிய ARTIFICIAL INTELLIGENCE சார்ந்த பணிகளை செய்ய இயலாமல் போனது அல்லது அவர்களின் தற்போதைய பணிகள் ARTIFICIAL INTELLIGENCE ஆல் மாற்றப்பட்டன. சீரமைப்புகள் என்ற பெயரில் நிறுவனங்கள் இந்த பணிநீக்கங்களை கட்டமைப்பு சீரமைப்புகள், அதாவது ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அல்லது செலவு குறைப்பு என்று குறிப்பிட்டாலும், உண்மையில் ARTIFICIAL INTELLIGENCE தான் இந்த நடுநிலை மேலாளர் இடங்களை நிரப்பி வருகிறது என்பதுதான் நிதர்சனம். ARTIFICIAL INTELLIGENCE ஆனது நிறுவனங்களின் செயல்பாடுகளை மிகவும் திறமையாகவும் செலவு குறைந்ததாகவும் மாற்றுகிறது. இதனால் இனிவரும் காலங்களில் நடுநிலை மேலாளர்கள் தங்கள் திறன்களை ARTIFICIAL INTELLIGENCE உடன் இணைந்து செயல்படும் வகையில் மேம்படுத்திக் கொள்வது அத்தியாவசியமாகிறது.